சிஸ்டர்ஸ், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
Om Shanti.
Shanti brother, sister, business Yatra.
Okay. இன்னைக்கு நம்ம வந்து 26-3-1970 அவ்யக்த முரளியுடைய ரெண்டாவது பார்ட் பார்க்கிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி முரளியில வந்து பேசிட்டு இருக்கும்போதே பேசாத நிலையில் நிலைத்திருந்து பேசணும், அமைதியில நிலைத்திருந்து பேசணும்னாரு. நினைத்தால் உடனே செஞ்சிடணும், லேட்டா பண்ணக்கூடாது.
ம்.
நினைச்சு லேட்டா பண்ணீங்கன்னா குதிரைப்படை, நினைச்ச உடனே பண்றது யானைப்படை, நினைச்சுக்கிட்டே இருக்கிறது காலாட்படைன்னாரு. அடுத்தது கடந்த கால எதுவுமே உங்களுடைய எண்ணம் சொல் செயல்ல வரக்கூடாதுன்னு. ஸோ அதான் பார்த்தோம். மதுபனத்தின் விசேஷ ரத்தினங்களின் மீதே அனைவரின் பார்வையும் இப்போது செல்கிறது. அதனால அவர்கள் அனைவரும் உங்களுடைய பரிவர்த்தனை அடைந்த சொரூபத்தையே காணுமாறு நீங்கள் நிரந்தரமாக பரிவர்த்தனை ஆகிவிட வேண்டும். சோ உங்களுடைய பழைய சொரூபமே தெரியக்கூடாதுங்கிறார். இல்ல இப்ப பிரம்மா பாபா போயிட்டாருன்னா அடுத்தது நமக்கு யாரு, அடுத்ததா யார் இருந்தாங்களோ அவங்கள தான் பார்ப்போம் இல்லையா? பிரகாஷ் மணி தாதியை வச்சாரு. இப்ப பிரகாஷ் மணி தாதி தான் அடுத்தது எல்லாரும் பார்ப்போம்.
ம்.
அடுத்தது ஜானகி தாதியை வச்சாரு.
ம்.
அப்ப பிரம்ம பாபாவாகவே அவங்கள தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஏன்னா பிரம்ம பாபா பார்த்தது கிடையாது.
ம்.
அடுத்தது ரத்தன் மோகினி தாதி, அடுத்தது இப்படியே வந்துட்டு இருக்கிறாங்க. பட் இருந்தாலுமே ஜென்ரலாவே மதுபன்ல இருக்கிற எல்லாரையும் நாம அப்படிதான் பார்ப்போம். ஆனால் புதுசா வராங்க இல்லையா குழந்தைங்க, அவங்க நம்மளையே அப்படிதான் பார்ப்பாங்க. இத்தனை வருஷம் இருந்திருக்கிறாங்க, அப்ப நம்மள வந்து பிரம்ம பாபாக்கு ஈக்குவலா பார்ப்பாங்க. அப்ப அந்த பழைய சமஸ்காரமே தெரியக்கூடாதுன்ற.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு டக்குன்னு தோன்றது இவங்களே இப்படியா, இதான் தோணும். அப்ப அவங்க நம்மள உயர்ந்த அளவுக்கு வச்சிருக்கிற அளவுக்கு நாம நம்மள உயர்ந்த அளவுக்கு வைக்கல.
ம்.
அததான் பாபா சார், நான் உங்களை எவ்வளவு உயர்வா பாக்குறேன், நீங்க அப்படி பாக்குறீங்களா அப்படின்னு கேக்குறாரு.
ஆ.
அதனால உங்களுடைய மாற்றமடைந்த சொரூபம் தான் தெரியணும், பழைய சொரூபம் தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு உங்களுடைய மாற்றம் நிரந்தரமா இருக்கணும்.
ம்.
உங்களுடைய பழைய திருஷ்டி அதாவது பார்வை, பழைய விருத்தி அதாவது உள்ளுணர்வு எதுவுமே இருக்கக்கூடாது. பழைய மாதிரி சிந்திக்கவே கூடாது. இது புது உலகம், புது ஜென்மம், மத்தவங்களுக்கு எனக்கும் சம்பந்தமே இல்லைனாலே நீங்க நல்லவங்களா தான் பாப்பீங்க. அந்த பழைய சம்பந்தம் ஞாபகம் இருக்கும்போதுதான் அவங்க கொடுத்த துக்கம் இதெல்லாம் ஞாபகம் வரும், அந்த பார்வையில பாத்துருவோம். சோ அப்படி நாம பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
சோ அப்ப பாருங்க, பழைய பார்வை இருக்கக்கூடாது, பழைய உள்ளுணர்வு இருக்கக்கூடாது, ஆத்மா தான் பார்க்கணும்.
அதோடைய அனாதி சொரூபத்தை தான் பார்க்கணும். அந்த கருணை உள்ளுணர்வை தான் நீங்க வெளிப்படுத்தணும்ன்ற.
ம்.
அப்பதான் இறுதி முரசு முழங்கும். கோயில்ல சுத்தி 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 எந்த சாமி சிலையை பார்த்தாலும் அந்த கருணை தானே தெரியுது. அந்த மாதிரி எந்த பிரம்மகுமாரி முகத்தை பார்த்தாலும் கருணை தான் தெரியணும். அப்பதான் இறுதி முழக்கம் முழங்கும்ன்ற. இது ஒரு சாதாரண குழு கிடையாது. பல அதிசயங்களை சாதிக்க வல்ல குழு ஆகும். ஸோ இதுல வந்து நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன், முஸ்லிம்ஸோட கிறிஸ்டியன்ஸ் டிபேட் பண்றது வெளிநாட்டுல. அப்ப அவர் சொல்றாரு, இயேசு எப்படி வருவாருன்ட்டு குரான்ல இல்ல, நாங்க சொல்றோம் பாருங்க, அங்க வரும்போது எக்காலம் ஒலிக்கும் இதெல்லாம் சொல்றாரு.
ஆம்.
அவருடைய காலு பூமியில படாதுன்றாரு. அதான தேவதைகளுக்கு சொல்றது.
ம்.
சோ இதே விஷயம் தான் அங்க இருக்குது. ஆனா அவங்க இதை படிக்காததுனால அதுல மட்டுமே ஏதோ இருக்கிறதா புரிஞ்சுக்கிறாங்க. சோ அப்ப நம்ம அப்படின்னா என்ன அர்த்தம்? புத்தி இந்த பூமியின் காலில், புத்தின்ற கால் பூமியில படக்கூடாது. அப்பதான் பாபா பிரத்யட்சமாவார். இந்த பாபா பிரத்யட்சமாகிறத இயேசு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதான் அவர் கூட நிறைய ஏஞ்சல்கள் வருவாங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. சோ அப்ப எல்லாமே நம்ம தான் அந்த கடைசி நேரத்து விஷயம்.
ம். இதுலதான் வச்சுட்டு இருக்காங்க. இயேசுவின் 2வது வருகை வரப்போது சமீபத்தில் இருக்கிறது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த இயேசு கதையே நம்ம கதை தான். பார்த்துட்டா அவங்களுக்கு அவங்க தான் இயேசு, அவ்வளவுதான்.
ம்.
சோ அப்ப அந்த பழைய குணமே இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் இயேசு யாரு? எல்லாத்தையும் மன்னிக்கிறவர். அப்ப அது நாம தான் இல்லையா? அப்படி இருக்கணும். இது சாதாரண குழுன்னு உங்களை நீங்க நினைக்காதீங்க. பல அதிசயங்கள் செய்யக்கூடிய குழு இது. இங்கிருந்து போகும் பொழுது மற்ற அனைவரும் பாப்தாதாவின் அருள்வாக்குகளை உங்கள் மூலமாக நடைமுறையில் அனுபவம் செய்யுமாறு நீங்கள் அத்தகைய சொரூபமாகி செல்ல வேண்டும். இல்ல, உங்களை பார்த்தாலே கடவுள் அருள் புரிந்தாருன்னு அவங்க அனுபவம் பண்ணணும். அந்த மாதிரி சொரூபமாகணும் இல்ல. உங்களை பார்த்த மாத்திரத்துல கடவுளை பார்க்கணுன்ற ஆசையே அவங்களுக்கு முடிஞ்சிடணும்.
ம்.
அப்படி நிறைவேறணும். உங்களை பார்த்தோன்னே கடவுளை பார்த்த மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகணும். என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு இயேசு வாயால சொன்னாரு. ஆனா இங்க பார்த்த உடனே அப்படி ஆகணும். அந்த மாதிரி நீங்க அந்த சொரூபமாகி அப்படியே கடவுளுக்கும் உங்களுக்கும் எந்த வித்தியாசமும் தெரியாத மாதிரி உங்க குணம், கடவுளுடைய குணத்தை உங்க குணமா மாத்திட்டு போங்க.
ம்.
உங்கள் அனைவரிடத்திலும் பாப்தாதாவுடைய சமஸ்காரங்கள் தான் தெரியணும்.
இதுதான் என்னை கண்டவன் பிதாவை கண்டான்.
ம்.
அப்படி தெரியணும். உங்களுடைய சமஸ்காரங்கள் தெரியவே கூடாது. இதுக்கு முன்னாடி அந்த தனி பிராமணர்களுக்கு தனி சமஸ்காரம் கிடையாது. பிரம்மாவுடைய சமஸ்காரம் எதுவோ அதான் நம்மளுடையது. சிவபாபாவுடைய சமஸ்காரம் எதுவோ அதுதான் பிரம்மாவுடையது, அதுதான் நம்மளுடைய இது. தனிப்பட்ட சமஸ்காரமே தெரியக்கூடாது. உங்களுடைய பழைய சமஸ்காரங்களை நீக்கிய பிறகு எந்த சமஸ்காரத்தை உங்களுக்குள்ள நிறைச்சிக்கணும். சோ அதுதான் நடக்குது இல்லையா? பாபாவை நினைத்து நினைத்து பழைய சமஸ்காரத்தை மறக்கிறோம். அதே நேரத்துல புதிய சமஸ்காரத்தையும் விதைக்கணும். கடவுளுடைய சமஸ்காரம் நம்முடைய சமஸ்காரமாக மாறணும்.
ம்.
அப்படி நீங்க பாபாவை நினைக்காம நீங்க முரளி கேட்டாலும் அது உள்ள போகாது. அப்ப சமஸ்காரமா மாறாது. சோ அதுக்குதான் ரெண்டுமே முக்கியம். யோகமும் முக்கியம், ஞானமும் முக்கியம். பாப்தாதாவுடைய சமஸ்காரத்தை தான் நீங்க உங்களுக்குள்ள நிரப்பிக்கணும். ஆனால் நீங்க இங்கிருந்து வெளியேறும் பொழுது, மதுபனை விட்டு போகும்போது, பாப்தாதாவுக்கு சமமானவர்களாக நீங்க மாறின காட்சியை எல்லோரும் பார்க்கணும். ஆக்சுவலா மதுபனுக்கு போயிட்டு வந்தா ஒரு அதிசயம் நடக்கும். ஒரு ஒரு 2 1 மாசம் 2 மாசத்துக்கு முகமெல்லாம் வழ வழ வழன்னு இருக்கும்.
ம்.
பார்த்தாலே தெரியும், டிஃப்ரெண்டா இருக்கும்.
ம்.
அது எப்படிதான் ஆகுது அந்த அதிசயம்னே தெரியாது. பாபாவுடைய அந்த பவர் பாருங்க. அப்ப அந்த மாதிரி நம்ம கிட்ட வரவங்களுடைய முகம் அப்படி மாறணும். ஜெனரலா கோயிலுக்கு போயிட்டு வந்தா முகம் ஒரு மாற்றம் அடையும், அது ஸ்லைட்டா தெரியும். அந்த மாதிரி உங்களை பார்த்தாலே எப்படி நம்ம பாபாவை பார்த்துட்டு வந்தா நம்மளுடைய முகம் மாறுதோ, அந்த மாதிரி நம்மை பார்த்தவர்களுடைய முகமே மாறணும்.
ம்.
சோ இதெல்லாம் உங்க கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயம். அது உங்களுடைய லட்சியமாக இருக்கணும். மதுபனுக்கு போயிட்டு வந்தா உங்களுக்கு என்ன அனுபவம் ஆச்சோ அந்த அனுபவத்தை நீங்க மற்றவர்களுக்கு ஏற்படுத்தணும். அதுதான் முக்கியமான விஷயம். பாப்தாதாவுக்கு சமமா ஆகிட்டீங்கன்ற அந்த காட்சியை தான் அவங்க பார்க்கணும் மத்தவங்கன்ற. மதுபனை விட்டு நீங்க வெளில வந்தோடனே இந்த மாதிரி எல்லோரும் நீங்க மாத்தணும், எல்லோரையும் மாறுற மாதிரி பண்ணணும். உங்களுடைய குணத்தை வைத்து நீங்க முதல்ல மாறணும், உங்களை பார்த்து மற்றவர்களும் மாறணும். உங்களுடைய பழைய சமஸ்காரம் எதுவுமே சங்கல்பத்துல கூட வரக்கூடாது, எண்ணத்துல கூட வரக்கூடாது. பழைய குணம், அந்த கோபம், வெறி, காமம், பற்று, அந்த தனிப்பட்ட எல்லைக்குட்பட்ட குடும்பம் எதுவுமே எண்ணத்துல கூட வரக்கூடாது. சோ எந்த குணம், எந்த மனம், அதாவது உங்க சமஸ்காரத்துல என்ன இருக்குதுன்றதோ எண்ணத்தை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வெளிப்பட்டாதான் மற்றவர்களுக்கு தெரியும், ஆனா உங்களுக்கு முன்னாடியே தெரியும். அப்ப செக் பண்ணுங்க, இது பாப்தாதாவுடைய சமஸ்காரமா? இந்த எண்ணம் பாப்தாதாவுடைய. ஒண்ணும் இல்லை, நீங்க கம்முன்னு இருக்கிறீங்க, இவ்வளவு நேரம் கம்முன்னே இருந்திருக்கிறோமே, பாப்தாதா கம்முன்னா இருப்பாரு இல்ல? எவ்வளவு சுபமான எண்ணங்களை உருவாக்குவார். அப்படி ஒரு ஒரு வினாடியும் கம்முன்னு இருக்கிறதே இங்க பாவம் தான் இல்லையா? சுபமான எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ஒரு ஒரு சங்கல்பம் வரும்போதும் இது வந்து பாப்தாதாவுக்கு நெருங்கின திங்கிங் தானா, நம்மளோட தாட்டா, இது மாயாவோட தாட்டா நம்ம உடனே கண்டுபிடிச்சிடணும்.
செக் பண்ணிக்கிட்டு செக் பண்ணி செக் பண்ணி மாத்திக்கிட்டே இருக்கணும். பாப்தாதாவுடைய சங்கல்பத்தை நாம எழுப்பிக்கிட்டே இருக்கணும். இப்ப யாகம் வளர்க்குறாங்கன்னா அந்த யாகம் ஒரு வாரம் நடக்கணும், ஒரு வாரமும் அங்க சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து அந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நாம இறக்குற வரைக்கும் யாகம் வளர்க்குற பிராமணர்கள் நாம. சதா மைண்டுக்குள்ள இது ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த தூய்மையான எண்ணங்களை உருவாக்கி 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 அசுத்தமான எண்ணம்னா என்னன்னே மறந்துடணும். அந்த மாதிரி ஆக்கணும். சோ பாபாவோட வாழ்ந்துட்டு இருக்கணும்.
அந்த யாகத்துல சொல்ற மந்திரங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நூல்ல கட்டி அந்த நூல் அப்படியே நேரா போய் மூலஸ்தானத்துல இருக்கிற அந்த சிலையில போய் முடியும். அந்த மாதிரி வச்சிருப்பாங்க.
கோயில்ல கும்பாபிஷேகம். கரெக்ட். அது
அந்த அதுக்கு உருவேத்துவாங்க, அந்த சிலைக்கு உருவேத்துறதுன்னு சொல்லிட்டு.
கரெக்ட்.
அந்த மாதிரி நம்ம புது உலகம் வர்ற வரைக்கும் நம்ம எண்ணங்களை எழுப்பிக்கிட்டே இருக்கோம். அது வர்ற வரைக்கும் எல்லாரும் சேர்ந்து
கரெக்ட். ஆத்மாவுக்கு உருவேத்துறோம்.
உருவேத்துறோம்.
கரெக்ட். இது பாப்தாதாவுடைய சமஸ்காரம் தானா அப்படின்னு டபுள் செக் பண்ணணும். இல்லாட்டினா அதை தொடக்கூட கூடாது புத்தினாலன்ற. பாப்தாதாவுடைய குணம் இல்லைன்னா அது அது எண்ணத்திலே வரக்கூடாதுன்ற. ஒரு கட்டுப்பாட்டை மேற்கொண்டு விட்டால் எத்தகைய சூழ்நிலை முன்னிலையில் வந்தாலும் அதை ஒருபோதும் கைவிடக்கூடாது. உங்களுடைய குறிக்கோள் இருப்பதால் நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையையும் எதிர்கொள்வீர்கள். அவ்வாறே பாப்தாதாவின் சமஸ்காரமாக அது இல்லை என்றால் நீங்கள் அந்த சமஸ்காரத்தை ஒருபோதும் தீண்டக்கூடாது. இவ்வாறு நீங்கள் கருத வேண்டும். இல்லையா? நமக்குன்னு ஒரு கண்ட்ரோல், சுய கட்டுப்பாடு விதிச்சுட்டுனா அதை மீறவே கூடாது.
ம். ம்.
எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சொல்றாரு. கோபம் எனக்கு வரக்கூடாது, என்ன ஆனாலும் சரி. இந்த 5 விகாரமோ வீண் விஷயங்களோ உலகியல் கவர்ச்சியோ எதுவுமே மைண்ட்ல ஈர்க்கக்கூடாது. அந்த சத்தியம் பண்ணா அதை மீறக்கூடாது. இங்க ஒரு ஒரு விஷயமும் சத்தியம் பண்றோம்னு அர்த்தம் பாபா கிட்ட. சோ எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அதை கைவிடக்கூடாது. சின்ன சின்ன விஷயத்திலே வெளி விஷயங்களை சாப்பிடக்கூடாது, பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது, பேசக்கூடாது. இந்த ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனம் இருக்கணும். சோ இது உங்களுக்கு லட்சியம் தெளிவா இருக்கிறதுனால எந்த சூழ்நிலையும் உங்களால எதிர்கொள்ள முடியும். சிரிச்ச முகத்தோட எப்படி எதிர்கொள்ளணும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? சிரிச்ச முகம் மாறக்கூடாது. யாரு உயிரை எடுக்க வந்த எதிரியா இருந்தாலும் அவன் கண்ணுக்கு கடவுள் தான் தெரியணும். அந்த மாதிரி உங்களுடைய குணம் இருக்கணும். கடவுள் தான் தெரியணும்னு நினைச்சுக்கிறது கிடையாது. உங்களுடைய குணம் அது அப்படி தெரியணும்.
ம்.
<clears throat> அதே மாதிரி பாப்தாதாவுடைய குணமாக அது இல்ல, சமஸ்காரமாக அது இல்ல அப்படின்னா ஒருபோதும் தொடக்கூடாது. ஏன்னா நீங்க அதை தொட தொட அது உங்களுடையதா மாறுது. அதான் முக்கியமான விஷயம். இதுதான் ஸ்தூலமா தீண்டாமைன்னு எடுத்துட்டு வந்துட்டாங்க. அது என்னன்னா குணத்தை தீண்டாம இருக்கிறது.
ம். குணத்தை
அதுதான் முக்கியமான விஷயம். இப்படி அப்படி இருக்கணும். இது அங்க சங்கராச்சாரியார் வந்து யாரையும் தொட மாட்டாரு அப்படின்னு பாபாவும் சொன்னாரு. அவங்களுமே இப்பதான் அதான் சொல்றாங்க. ஆனால் இங்க வந்து குணம் தொடக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம் இல்லையா? நீங்க உடலையும் கடந்து உடல் சம்பந்தங்களையும் கடந்து ஏணிப்படியில ஏறிட்டீங்க, உச்சிக்கு போயிட்டீங்க.
ம்.
ஏன் கீழே வர்றீங்க? இல்ல மேல போயிட்டோம், இயேசு அப்படியே மேல போயிட்டாரு, கிருஷ்ணர் மேல போயிட்டாரு அப்படின்னா சொல்றாங்க. அதோடைய அர்த்தம் என்னன்னா, இந்த கலியுகத்தின் குணத்துல இருந்து அவங்க விடுபட்டு உயர்ந்த நிலைக்கு போயிட்டாங்கன்னு அர்த்தம். இப்ப நம்மளுடைய நினைவு தான் அது.
ம்.
ஏணிப்படியில ஏறி இருக்கிறீங்க இல்லையா? ஐயப்பன் மாதிரி ஜம்மமா மேல போய் உட்கார்ந்தாச்சு, கீழே வரக்கூடாது இல்லையா?
ம்.
இப்ப உங்களுடைய சமஸ்காரங்கள் உங்க புத்தியில கூட இருக்கக்கூடாது. உங்களுடைய சமஸ்காரத்துக்கு ஏற்ப உங்களுடைய சொரூபம் அமையும். சரளத்தன்மை மற்றும் இனிமை ஒருவருடைய சமஸ்காரமாக இருந்தால் அது நடைமுறையில தெரிஞ்சிடும். அது பாருங்க, உங்க புத்தியில கூட அந்த பழைய சமஸ்காரம் வந்துடக்கூடாதுன்ற. ஒருத்தரை பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி என்ன பார்வை, ஒரு வெறுப்போ ஏதோ ஒரு பார்வை அது வந்துடக்கூடாதுன்ற.
ம்.
எவ்வளவு கவனம் வைக்கணும் இல்லையா? சூக்ஷ்மமாக உங்களுடைய சமஸ்காரத்துக்கு ஏற்ப தான் சொரூபம் அமையும். ஏன்னா அகத்தின் அழகு முகத்துல தெரிஞ்சே தீரும் இல்லையா? சமஸ்காரம் எப்படி இருக்குதோ அது உங்களுடைய சொரூபமாக தெரியுன்ற அதுல கவனம் வைக்கணும். ஏன்னா எல்லாத்தையுமே முகம் பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்குது. மைண்ட்ல என்ன நினைக்கிறீங்கன்றத முகம் காட்டிக்கிட்டே இருக்குது. இந்த எச்சரிக்கை இருந்துகிட்டே இருக்கணும். சரளத்தன்மை மற்றும் இனிமை ஒருத்தருடைய சமஸ்காரமாக இருந்தால் அது தானாவே தெரியும் இல்ல? அதை நீங்க சமஸ்காரமா ஆக்கிட்டீங்கன்னா அதுவும் தெரியும். சிறுமூஞ்சியாக உங்களுக்குள்ள ஒரு கடுகடுப்பு தன்மை வந்தா அதுவும் தெரியும்
ம்.
இல்லையா? தெரியாம போகாது. சோ இத புரிஞ்சுக்கணும். அப்ப மற்றவர்களுக்கு அந்த சகஜத்தன்மை இனிமைத்தன்மை தான் தெரியணும் அப்படின்னா அது உங்களுடைய சமஸ்காரமா மாத்துங்க.
அஞ்ஞானிகள் கூட அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்பாங்க. உள்ள மனசு எவ்வளவு ம்.
Face is the index of மைண்ட்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்க. கரெக்ட். அப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தான் என்னை கண்டவன் பிதாவை கண்டான். செம அற்புதமான வார்த்தை அது. ஆனா அது கிறிஸ்தவர்களுக்கு தெரியாது. கடவுளா மட்டும் ஆக்கிக்கிறாங்க. நம்ம தான் அதை ஃபாலோ பண்ணணும்.
உங்களுடைய சமஸ்காரங்கள் பாப்தாதாவுடைய சமஸ்காரம் மாதிரியே இருந்தால் மற்றவர்களுக்கு பாப்தாதாவுடைய சொரூபம், உருவம் தான் தெரியும். இல்ல குணம் அப்படியே இருந்தா அப்படியே தெரியும்ன்றார். அவருடைய உருவமே தெரியும்ன்றார்.
ம்.
அந்த குணம் அப்படியே இருந்தா.
ஆ.
எவ்வளவு பெரிய விஷயம்.
ம்.
சோ அப்ப பாப்தாதாவை இப்படிதான் நாம வெளிப்படுத்தணும்.
ம்.
சோ இத வச்சுட்டு அந்த கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்கள் டிபேட்ல கடவுள்லாம் இந்த பூமிக்கு வரவே மாட்டாரு அப்படின்ட்டு முஸ்லிம் சொல்றாரு.
ஆ.
அது எப்படி வராம, அப்ப எப்படி மோசஸ் கிட்ட எப்படி வந்து பேசினாருன்ட்டு அது ஒரு கவுண்டர் அட்டாக். அப்புறம் என்ன சொல்றாருன்னா, கடவுள் வந்து அவருடைய படைப்புல வருவார், வர முடியும், முடியலன்னா அவர் கடவுளே இல்லைன்றாங்க. ஆனா அவர் அப்படியெல்லாம் வர்றது கிடையாது.
ஆ.
ஆனா வர்றாரு தான், ஒருத்தர் உடம்புல வரதான் செய்யறாரு இல்லையா? ஆனால் மெயின் வந்து அவரை நாம வெளிப்படுத்தணும். அதை இயேசு வெளிப்படுத்திட்டதுனால அவங்க கடவுள்னு நினைக்கிறாங்க.
ஆ.
அதான் அங்க விஷயமே.
ம். அதே மாதிரிதான் நம்மளும் வெளிப்படுத்திட்டனால தேவதையா ஆயிடுறோம்.
ம். கண்டிப்பா.
கோயில் கட்டி கும்பிடுறாங்க இந்த கல்பத்துல கட்ட போறாங்க.
கரெக்ட். கிறிஸ்தவர்களுக்கு இயேசுவா நம்ம தான் தெரிய போறோம். இந்துக்களுக்கு தெய்வங்களாக தேவதைகளாகவும் நாம தான் தெரிய போறோம். வேற யாரும் தெரிய போறது கிடையாது. நம்மளுடைய மகிமை தான் அது. ஏன்னா அவங்க மைண்ட்ல யார உயர்ந்தவர்களா பார்த்தாங்களோ அவங்களாக தான் நாம தெரியும்.
ம். ம்.
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இயேசுவை விட உயர்ந்தவர் யாரும் கிடையாது. ஸோ அதனால அப்படி தெரியும். இப்ப ஏஐல எல்லாம் நிறைய இயேசுவை வந்து உருவாக்குறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரியுது, ஓ இப்படிதான் நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம்.
ம்.
ஏதோ ஒரு ஏஐல பாத்தீங்கன்னா இயேசு யாரையோ ஒருத்தரை இப்படி தொட வர்றாரு, அவன் எட்டி உதைக்கிறான்.
ம்.
உடனே அப்படியே உழுந்து அப்படியே வந்து கட்டி பிடிக்கிறாரு இயேசு.
ஆ.
எட்டி உதைக்கிறவனே அவர் தழுவுறாரு அப்படின்னு காட்டுறாங்க.
ஆஹா. அது இயேசுவோட உருவம் தானான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு ஒரு ஃபாதர், அந்த சர்ச்சில் பேசுறவர். இதெல்லாம் வரைஞ்சது தானே, எல்லா வீட்லயும் இருக்கிறது சர்ச்சில் இருக்கிறதெல்லாம் வரைஞ்சது தானே, அவரோட உண்மையான உருவம் யாருக்கு தெரியும்?
ம்.
இவங்களா இந்த கருணையா இருக்கணும் அப்படிலாம் இருக்கணும்னா இப்படி ஒரு உருவத்தை வரைஞ்சு வச்சுக்கிறாங்க, இந்த கண்ணுல கருணை தெரியணும்.
அந்த கதையே இயேசுடைய கதையான்னு அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அது ஒரிஜினலா அவரோட கதைன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
<laughs> கதை.
உருவமும் அவரோடது கிடையாது, கதையும் அவரோடது கிடையாது. சரி. சோ பாப்தாதாவுடைய சமஸ்காரம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் உங்களுடைய எண்ணம் இருக்கும், வார்த்தை இருக்கும், செயல் இருக்கும், குணம் இருக்கும், காரியமும் இருக்கும்.
சோ அதுதான் உங்களுடைய லட்சியம். பாபாவை வெளிப்படுத்துறதுன்றது இங்க மெயின் இதுதான். ஞானத்தை வாய் வழியா சொல்றது மட்டும் இல்ல, அந்த சொல்ற விதத்துல வெளிப்படுத்துறோம். ஞானத்தை விட சொல்ற விதத்துல வெளிப்படுத்துறோம். ஒரு சில கிறிஸ்தவர்கள் பேசும்போது ஆச்சரியமா இருக்கும். சகோதரிகள் சிலர் பேசுவாங்க யூடியூப்ல, இவ்வளவு சூப்பரா பேசுறாங்களா அப்படின்ட்டு ரொம்ப கிறிஸ்துவுக்குள்ள அன்பானவர்களே அப்படின்னு அவங்க அந்த குரலே தழுத்தழுக்கும். சோ அந்த மாதிரி நமக்கு இயல்பாகவே இருக்கணும். அவங்க அங்க பேசும்போது தான் அப்படி பேசுவாங்க. பட் இயல்பாக நம்மளுடைய குணம் அப்படி இருக்கணும். உள்ளுணர்வுல இருந்து பாபாவுடைய சமஸ்காரத்திலிருந்து வந்த எண்ணம் மாதிரி, சொல் மாதிரி. ஏன்னா நம்ம கருவின்றது அதான் அர்த்தம். என்னை வைத்து நீ வெளிப்படணும், அதுக்கு நான் முழுசா ஒத்துழைக்கிறேன். அது தானா நடக்காது. பக்தர்கள் கூட சொல்லுவாங்க, என்னை கருவியா வச்சு அவர் பயன்படுத்திக்கிறார். அது அப்படி கிடையாது. அவரது அப்படியே உள்வாங்கி வெளிப்படுத்தணும். என்னுடையதுன்றது முற்றிலும் அழிச்சிடணும். கடவுளுடைய குணம் மட்டுமே வெளிப்படணும். அப்படி மாறணும்.
எல்லாமே எண்ணம், சொல், செயல், குணம் எல்லாமே அவரோடது.
கரெக்ட்,
பழசு என்னோடது எதுவுமே கிடையாது.
கரெக்ட். சோ உங்களை பார்க்கும்போது எல்லாருடைய உதட்டுல இருந்து என்ன நீங்க எல்லாம் ஒரே மாதிரியே இருக்கிறீங்க அப்படின்னு தோணணும் அப்படின்னுவாங்க. எனக்கு அது மாதிரி தோணுச்சு. நாங்க முத முதல்ல சென்டர் போகும்போது 2 சிஸ்டர் பார்த்தா ஒரே மாதிரியே இருப்பாங்க.
ம்.
ஆச்சா, நான் இப்படி பார்த்துட்டு இந்த பக்கம் என்னடா இது இப்பதான் இப்படி பார்த்தா இப்படி வராங்க.
ம். <laughs> ம்.
அதுக்கப்புறம் போக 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 ஆனா ஆரம்பத்துல கேட்பேன், நீங்க 2 பேரும் அக்கா தங்கச்சி அக்கா தங்கச்சின்ட்டு. ஆமா, எங்க கிட்ட நிறைய பேர் அப்படி கேட்பாங்க.
ம்.
அப்புறம் போக போக பார்க்கும்போது அவங்க முகம் ரொம்ப வித்தியாசம்தான். ஏன் அப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல.
ம்.
சோ கடைசியில அப்படிதான் தெரியுன்றாரு. இந்த மேல்மலையனூர் கோயில்ல பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு தூண்லயும் அம்மன் வச்சிருப்பாங்க. அன்னபூர்ணி இந்த மாதிரி எல்லாருடைய முகமும் ஒரே மாதிரியே இருக்கும். ஆச்சரியமா இருக்கும், எப்படிதான் அப்படி பண்ணான்ட்டு. அது நம்மளுடைய நினைவு தான். யாரை பார்த்தாலும் ஒரே மாதிரியே அவங்களுக்கு தெரியணும்.
ம்.
ஆனா இந்த மாதிரி ஜெகோவாவின் சாட்சிகள்ன்ட்டு இருக்குது. ஜெகோவாஸ் விட்னஸ், ஜெகோவாவின் சாட்சிகள்னுவாங்க.
ம்.
கிறிஸ்தவ மதத்துல லேட்டஸ்டா வந்தது. அங்க போனா அவங்க அப்படிதான் இருப்பாங்க.
ம்.
ஆச்சரியமா இருக்கும். நம்மளுடைய ஜெராக்ஸ் தான் அவங்க. நம்மளுடைய ஞானம் மாதிரியே தான் அவங்க பேசுவாங்க. இயேசு கடவுள் இல்லைன்னுவாங்க. இதெல்லாம் வரும். ஆனா அத போர் அடிக்கும். ஒரு 3 மணி நேரம் ஏதோ எடுப்பாங்க. அது முடிஞ்ச உடனே அப்படியே போயிட மாட்டாங்க யாரும். எல்லாரும் அவ்வளவு அன்பா, புதுசா வந்தா கூட நீங்க யாரு முன்ன பின்ன தெரியாதவங்க எல்லாம் வந்து பேசுவாங்க. ஆச்சரியமா இருக்கும். என்னடா சொர்க்கத்துல வந்துட்டோமான்னு தோணும்.
<laughs>
ஸோ நாம வந்து எல்லார்கிட்டயுமே அப்படி இருக்கணும். அவங்க வந்து அவங்க கிட்ட வர்றவங்க கிட்ட தான் அப்படி இருப்பாங்க, எல்லார்கிட்டயும் இருக்க மாட்டாங்க.
அதான்.
ஆனா நம்ம எல்லார்கிட்டயும் அப்படி இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அவங்க உங்களுக்குள்ள நீங்க அவ்வளவு சகோதரர்களாக வாழணும் அப்படிதான் போதிக்கிறாங்களே தவிர எல்லார்கிட்டயும் அப்படி இருக்கணும்னு போதிக்கிறது இல்ல.
ஆ.
நாம அப்படி இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அதான் பாபா சொல்றாரு.
நம்ம தான் பூர்வஜ ஆத்மா.
யாருகிட்ட நீங்க யார்கிட்ட பேசினாலும் யார்கிட்ட பேசினாலும் இவங்க நம்முடையவர்ன்னு அவங்களுக்கு தோணணும்.
நம்ம தானே பூர்வஜ ஆத்மா. ம்.
அவங்கள பார்க்கும்போது இவங்க கிறிஸ்டின் ஆயிடக்கூடாதான்னு அவங்க ஏங்கணும். இவங்க முஸ்லீம் ஆயிடக்கூடாதான்னு அவங்க ஏங்கணும். ஒவ்வொருத்தருக்கும் இவங்க நம்முடையவங்கன்னு ஃபீல் வரணும். சோ அதனாலதான் உங்க யாரை பார்த்தாலும் ஒரே மாதிரியே இருக்கிறீங்களே அப்படின்னு அவங்க வார்த்தையிலிருந்து வெளிப்படும். அங்க லட்சணங்கள் வேற வேறையா இருக்கலாம், ஆனா குணம் ஒரே மாதிரி இருக்கும். என்னடா ஏற்கனவே ட்ரைனிங் கொடுத்து அனுப்பிச்சாங்களான்ற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகும். ஏன்னா ஈஷா யோகாவுக்குள்ள போறீங்க அப்படின்னா நமக்கு ஆச்சரியமா இருக்கும். நம்ம சின்ன பையனா இருப்போம், அவங்க 70 வயசு தாத்தா இருப்பாரு, நமஸ்காரம் அண்ணான்னுவாரு. சின்ன பசங்களும் நமஸ்காரம் அண்ணான்னுவாங்க. ஸோ அது கம்பல்சரி வந்து ட்ரைனிங் கொடுத்து அனுப்புறது அது இல்லையா? ஆனா எப்பவுமே அவங்க அப்படி பேசிட போறது கிடையாது அங்க வரும்போது.
ம்.
ஆனா நீங்க எங்க இருந்தாலும் அப்படிதான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஒரு வீட்டுக்கு நம்ம வாடகைக்கு போறோம், பிரம்மகுமாரன் இதுக்கு முன்னாடி கூட ஒருத்தங்க இருந்தாங்க, ரொம்ப அன்பா இருந்தாங்க. சோ அப்ப ஒவ்வொருத்தரை பார்க்கும்போதும் அவங்க பிரம்மகுமாரிகள்னா ரொம்ப அன்பா இருப்பாங்கன்றதை அவங்க உணரணும். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல எல்லா இடத்துலயுமே குணம் ஒரே மாதிரி இருக்கும். மற்றபடி கருப்பா இருக்கலாம், வெள்ளையா இருக்கலாம், அதுல வித்தியாசம் இருக்கலாம். ஆனா குணம் ஒரே மாதிரி இருக்கும். உங்களுடைய நற்குணங்கள் நடைமுறையிலும் காட்சி அளிக்கணும். குழந்தைகளிடத்தில் இத்தகைய நம்பிக்கையை பாப்தாதா வச்சிருக்காரு. என் குழந்தை இப்படி வெளிப்படுத்தும் என்ன அப்படின்னு நம்பிக்கை வச்சிருக்காரு. அதான் சொல்றாரு, நீங்க சாதாரண குழு கிடையாது. பழைய குணமே யாருக்கும் தெரியக்கூடாது. வீட்டிலிருந்து சேவையை தொடங்குங்கன்றார் இல்லையா? வீட்டுல இருக்கிறவங்க முதல்ல பார்க்கணும்.
ஆமா.
ஏன்னா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் நம்மளை பத்தி டாப் டு பாட்டம் தெரியும். <laughs> வெளியில கூட நம்ம அந்த அளவுக்கு குணத்தை வெளிப்படுத்த மாட்டோம், வீட்டுலதான் அதை வெளிப்படுத்துவோம். சோ அது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கும். அவங்களே நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம கத்தணும்னா, என்னம்மா பாபா இதான் சொல்லி கொடுத்தாரான்னுவாங்க. <laughs> டக்குன்னு நம்ம மாறிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வெளில போக போக அது வந்துடும்.